ஃப்ரெண்ட்ஸ், rithanya வழக்கில் இப்போ என்ன ஆச்சு, என்ன நடந்தது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் Cine Talks Dairy subscribe பண்ணிக்கோங்க. உடல் குறைவு அந்த முடிவில் ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. அதோட பின்னணி என்ன? இந்த RTO விசாரணையில் 11 வயது சின்ன பையன் வந்து தானாகவே முன் வந்து rithanya அக்கா இந்த ரகசியத்தெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் அப் பண்ணி பேசியிருக்காரு. இதோட பின்னணி என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் rithanya 3 சிம் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதோட பின்னணி என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க. அதாவது rithanyaவோட அப்பாவுக்கு சுள்ளுன்னு கோவம் வரும் பார்த்தீங்களா? அது எப்போ வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அப்போவே வந்து 27 வயது மகள் ஒரு தேவதை, அந்த தேவதையை இழந்த உடனே அவருக்கு சுள்ளுன்னு கோவம் வந்துருச்சு. என்னடா அப்படி கோல்டு மாதிரி என் பொண்ணை கொடுத்தனே, என் மகளையே இல்லாமல் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வருத்தமோ கோவமோ இருந்துச்சு. அப்படி கோவம் இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு இன்னும் கோவம் அதிகமானதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பொண்ணு இறந்து ஜூன் 28ஆம் தேதி இறக்குறாங்க. அந்த பொண்ணு இறந்தப்போ அவங்களோட மருமக, அந்த பையனோட ஒய்ஃபு, அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பெரிய அளவில் வந்து விசாரிக்கவே இல்லை, அதை பற்றி எதுவுமே வந்து பேசலை. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு நல்ல வேளை என் வீட்டில் இறக்கல அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. அந்த பேச்சுமே rithanyaவோட அப்பா காதுக்கு வந்திருக்கு. என்னடா மருமகளை இழந்துட்டோமே, தன்னோட மனைவியை இழந்துட்டோம் அப்படின்றத விட நல்ல வேளை அப்படின்ற ஒரு வார்த்தைங்கிற விஷயம் வந்து ட்ரிகர் பண்ணியிருக்கு. ஜூன் 28ஆம் தேதியே வந்து rithanya தவறி போகிறாங்க. இவங்க ஜூலை 4ஆம் தேதியே ஜாமீனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்றது தெரிய வருது. அப்போது ஒரு 2 வாரம் 3 வாரம் கழித்து அவங்க அப்ளை பண்ணியிருந்தா கூட சரி, நான் மனசாரி இருந்திருப்பேன், சரி நம்ம பொண்ணு வந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ் கூட போடாமல் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் ஜூன் 28ஆம் தேதி தவறி போகிற பொண்ணு இவங்க ஜூலை 4ஆம் தேதியே ஜாமீனுக்கு மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்போது எந்த அளவுக்கு இவங்க கல் நெஞ்சக்காரங்களா இருந்திருப்பாங்க. அப்போது என் பொண்ணு சொன்ன விஷயம்லாம் என் மண்டையில் வந்துட்டு போணுச்சு. அப்போது நான் முடிவு பண்ணேன், கண்டிப்பாக நான் என் பொண்ணுக்காக போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு rithanyaவோட அப்பா முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு மாதிரி பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஃப்யூச்சரில் இன்னொரு rithanya உருவாகிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த போராட்டம் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு rithanya அவர்களோட அப்பா சொல்றாங்க. அப்போ கோர்ட்டுக்கு போகுது, இந்த 3 பேரையும் ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. ஸோ ஜெயிலில் அடைச்சிருக்கும் போது ஜட்ஜே வந்து கோவப்பட்டிருக்காரு. இன் பிட்வீன்ல என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் கூராய்வு முடிவு வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த உடல் கூராய்வு முடிவு வந்து 10 வரிகளில் தான் இருந்திருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, அரை பக்கம் தான் இருந்திருக்கு. என்னப்பா இது, நான் கன்வின்ஸே ஆகலை, இது என்ன கவனக்குறைவான உடல் கூராய்வு சோதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜட்ஜே வந்து டென்ஷன் ஆயிருக்காங்க. இப்போ வந்து அந்த ஆடியோவோட ரிப்போர்ட்டை பற்றி கேட்டிருக்காங்க, அதுக்கும் சரியான ரெஸ்பான்ஸ் வரல. ஸோ அவங்க வந்து ஜாமீனை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஜாமீன் வந்து 18ஆம் தேதி வந்தது. இந்த வாரம் மண்டே வந்து அவங்களோட ஜாமீன் வந்து தள்ளுபடி ஆனிச்சு. அவங்களுக்கு இப்போ வரலும் ஜாமீன் அப்படின்ற விஷயம் வந்து தள்ளுபடி மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. இன் பிட்வீனில் இந்த மாதிரி பெண்கள் கல்யாணம் ஆகி 7 வருடத்துக்குள்ளே தவறி போனாங்க அப்படின்னா வரதட்சணை கொடுமை அப்படின்னு ஒன்று இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஓ வந்து விசாரணை செய்வாங்க. அப்படி விசாரணை செஞ்சிட்டு இருக்கும் போது அவங்க அம்மா தன்னுடைய மகளை கவின் அவங்க மாப்பிள்ளை அவர் எந்த அளவுக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயத்த அந்த விசாரணை எப்போ சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பெண் தவறி போகிறதுக்கு முன்னாடி நாள் தான் எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க அம்மாவுக்கே தெரியும். இதெல்லாம் சொல்ல சொல்ல அவங்க அப்பாவுக்கே வெறுத்துரு. அந்த அளவுக்கு கொடுமைகள் நடந்திருக்கு தன்னுடைய மகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த விசாரணை ஆர்டிஓ விசாரணை நடந்துட்டு இருக்கும் போது rithanya அவர்களோட உறவுக்கார பையன், ஒரு 11 வயசு பையன், சின்ன குழந்தையிலேருந்து அந்த பையனை வளர்த்துட்ருக்காங்க அவங்களோட உறவுக்கார பையன். அந்த பையன் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அவங்க மேலே உயிராக இருப்பான். இவங்களுக்கும் ரிதன்யாவுக்கும் அந்த பையனை சின்ன வயசுலேருந்து வளர்க்குறனால அவங்களுக்கும் அந்த பையன் மேலே ரொம்ப பாசம் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த rithanya அவங்களோட கல்யாணம் நடந்த சில நாட்களில் அவங்களுக்கு நடந்த அந்த கொடுமையை யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியல. அப்படி இருக்கும்போது அந்த அவங்களோட தன்னுடைய வருத்தத்தை, தன்னோட சுமையை வந்து அந்த பையன்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த பையன்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்காங்க, இதை யார்கிட்டையும் சொல்லாத, எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியவே கூடாது, அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க உயிரை கூட விட்டுருவாங்க, என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனதுக்குள்ளேயே பூட்டி வச்ச அந்த பெயினை யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் அந்த 11 வயது பையன்கிட்ட சொன்னதாக நம்ம கேள்விப்பட முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த 11 வயசு பையன், சின்ன பையன் யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் அந்த ஆர்டிஓ விசாரணையில் வந்து அவங்க சொன்னதாக கேள்விப்பட முடியுது. குழந்தைகள் சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 11 வயது பையன் வந்து ஆர்டிஓ கிட்ட எல்லா விஷயங்களும் சொல்கிறதாக சொல்லப்படுது. அப்போது அந்த பெண் எப்படிலாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மூலிமா தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் 3 சிம் கார்டுகள்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் பரவுனுச்சு. ஜென்ரலாக அந்த பொண்ணு ஆடியோ நோட்டில் கிளியராக சொல்லிடுச்சு, உடல் அளவுலேயும் மனதளவுலேயும் இவங்க வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, இவங்க ஃபேமிலியே வந்து திட்டம் போட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்றத அந்த ஆடியோ நோட்டில் கிளியராக போட்டிருக்கு. அந்த பொண்ணு ஆடியோ நோட்டே போடாமல் தான் உயிரை தானே மடிச்சிருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு கதை கட்டி இருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு இன்னொரு பையன் மேலே விருப்பம், அதனால தான் அந்த பொண்ணு இப்படி பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கதை கட்டியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு 3 சிம் கார்டை பயன்படுத்துச்சு அப்படின்ற விஷயம் எல்லாமே சோசியல் மீடியாவில் சுற்றிட்டு இருந்தது. அதை பற்றி விசாரிக்கும் போது அதோட பின்னணியில் என்ன இருந்துச்சுன்னு தெரிய வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களோட என்கேஜ்மெண்ட் அப்படின்ற கமிட்மெண்ட் ஆனதுக்கப்புறம் கவின் கிட்ட பேசுறதுக்காக ஒரு சிம் கார்டை பயன்படுத்தியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம மொபைலில் டியூவல் சிம்லாம் இருக்கும். ஒரு சிம் கார்டு எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட ஃபேமிலி, அவங்க அப்பா அம்மா அவங்க கூட பேசுகிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொரு சிம் கார்டு கவின் அவங்க பேசுகிறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொரு சிம் கார்டு எதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபேஷன் டிசைனிங் அப்படின்ற கிளாஸஸ்லாம் எடுத்திருக்காங்க. அந்த ஆரிய கிளாஸஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க. அதுக்காகவே ஒரு ஃபோன் நம்பர் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஃபோன் நம்பர் வெளியிடங்களில் ப்ரமோட் பண்ணணும். அந்த மூணாவது சிம் கார்டு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரி கிளாஸுக்கு ரியா அப்படின்ற பேர் வச்சுருக்காங்க. அவங்க நேம்ல இருந்து தான் அந்த ரியா ஆரி கிளாஸஸ் வந்து பெண்களுக்காகவே மட்டும்தான் நடத்தியிருக்காங்க. அதுவும் அவங்க அப்பாவோட பெரிய ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஆஃபீஸ் செட்டப்பில் தான் நடத்தியிருக்காங்க. கொடுக்க முடியாதவங்களுக்கு 5000 ரூபா ஃபீஸு, இன்னொன்று வந்து 9000 அப்படின்னு சொல்லிட்டு 2 மாத கிளாஸ் அப்படின்னு சொல்லி நடத்தியிருக்காங்க. ஸோ அவங்க எம்எஸ்சி படித்து முடித்ததுக்கு அப்புறமேட்டு ஆரி கிளாஸ் படிச்சிருக்காங்க, மெகந்தி போடுறது படிச்சிருக்காங்க, இந்த பியூட்டிஷியன்ஸ் பற்றி படிச்சிருக்காங்க. இதெல்லாம் படித்ததுக்கு காரணம் என்னன்றது பார்த்திங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திருப்பூர் அவினாசி ஏரியாவில் இருக்க நிறைய ஹோம் மேக்கர் எல்லாத்தையுமே ஒரு பிஸ்னஸ் பர்சனாக மாற்றணும், அவங்களுக்கு இதெல்லாம் ட்ரைன் பண்ணி சொல்லி கொடுத்து காசுக்காக இதை நம்ம பண்ண வேண்டாம், கமிட்மெண்ட்ஸ்க்காக நம்ம காசு வாங்கிட்டு அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க பெண்கள் எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு சின்ன சின்ன தொழில்கள் சொல்லி கொடுத்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க பெண்கள் எல்லாருமே இண்டிபெண்ட்டாக வாழணும் அப்படின்றதுக்காக தான் rithanya வந்து இந்த கோர்ஸ் எல்லாம் பண்ணா அப்படின்ட்டு அவங்க நண்பர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஆரிய கிளாஸ் நடத்தியிருக்காங்க. அந்த 1.5 வருஷத்தில் நிறைய பெண்கள் வந்து கற்றுட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி டிசைன் பண்ணி ஒரு சில பெண்கள் 1000 2000 அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டே சம்பாரிச்சிருக்காங்க. இன் பிட்வீனில் 9000 ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு 5000 ரூபா ஃபீஸ் சொல்லி 5000 ரூபாவுமே கட்ட முடியாமல் 4000 மட்டும்தான் கட்டியிருக்காங்க. இன் பிட்வீனில் அந்த பர்டிகுலர் பெண்ணோட பையன் வந்து விஷம் அருந்திருக்கான். தான் உயிரை தானே மடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது பையனை ஹாஸ்பிட்டல் சேர்க்கறது அந்த மாதிரி முழு மூச்சாக ஈடுபட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா rithanya தான். அவங்க அப்பா மூலயமா எல்லா ஹெல்ப்புமே அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணிட்டும் மேலும் அவங்களுக்கு 5000 ரூபாய் கையில் காசு கொடுத்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க திருப்பி கொடுக்கும் போது கூட அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெண்மணி rithanya மறைவுக்கு வந்து கதறி அழுந்திருக்காங்க. பையனோட உயிரை வந்து நீ காப்பாத்தினியே, உன் உயிரை என்னால் காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலையில தலையில அடித்து கதறி இருக்காங்க. அப்போது rithanya வந்து தைரியம் இல்லாத பொண்ணெல்லாம் இல்லை, அவங்க வந்து தைரியமான பெண்மணியாக தான் இருந்திருக்காங்க. ஆனாலும் தான் உயிரை இழந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வரதட்சணை கேட்டிருக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அந்த ஆங்கிளில் விசாரிக்கும் போது அந்த ஏரியாவில் இன்டைரக்டாக அந்த வரதட்சணை கேட்குற வழக்கமும் இருக்குது.
ஒரு 500 பவுன் கிட்ட எதிர்பார்த்துருக்காங்க. அதையும் இன்டைரக்டாக சொல்லியிருக்காங்க.
அது
அதுலேயும் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 300 பவுன் கிட்ட நாங்கள் வந்து கல்யாணத்தப்பயே போட்டுருவோம், அதுக்கப்புறம் ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் வரும், குழந்த பிறக்கும், வளகாப்பு வரும், அப்புறம் மாப்பிள்ளைக்கு இப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 பவுன் போட்டுருவோம்.
ஸோ
ஸோ ஃபஸ்ட்டு 300 பவுன் கல்யாணத்துக்கும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 200 பவுன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக சொல்லியிருக்காங்க.
ஆனால்
ஆனால் இந்த ஆர்டிஓ விசாரணையில் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரோக்கர் வந்து இல்லை அவங்க தான் அவங்க பொண்ணுக்கு என்ன வேணுமோன்றதை போட்டாங்க, இவங்க வந்து எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லியிருக்க மாதிரி தான் விசாரணையில் சொன்னதாக நமக்கு தகவல்கள் கிடச்சிருக்கு.
ஆனால்
Rithanya அவங்க சித்தப்பா வந்து சொன்னார், இன்டைரக்டாக வந்து இவ்வளோ பவுன் வேணும் அப்படின்றத சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படி
அப்படி இருக்கும்போது எனக்கு வால்வோ கார் இந்த கார் தான் வேணும், அதுவும் பேட்ரி கார் தான் வேணும். எப்போ பேட்ரி கார் 62 லட்சம் போட்டு வாங்கணுமா, அதுக்கு பதிலாக இதே அமௌண்ட்டில் 2 காராக கூட வாங்கிக்கலாம், ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கிறதா இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம், இன்னொன்று rithanya கூட பயன்படுத்திக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை எனக்கு இந்த கார் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வந்து செலக்ட் பண்ணாங்க. அப்போது இன்டைரக்டாக வரதட்சணை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து டிமாண்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு rithanya சைடில் சொல்லப்படுற விஷயம். 28ஆம் தேதி சனிக்கிழமை மதியத்துக்கு மேலே தான் அவங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் வந்து சண்டே, அதனால் உடல் குறைவாய்வு வந்து டிலே ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு
அப்பா அப்போ தான் வந்து பெண்ணை இழந்திருக்காரு. சமீபத்தில் தான் திருமணம் ஆச்சு, திடீர்னு இப்படி நடந்திருக்கு அப்படின்ற சூழ்நிலையில் எந்த அப்பாவுக்குமே கையும் ஓடாது காலும் ஓடாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு பதிவிடும் போது அவங்க வந்து ஒரு லாயர்லாம் கூட்டிகிட்டு போகல, நார்மலாக போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க, எஃப்ஐஆர் பதிவிட்டிருக்காங்க. அப்படி பதிவிடும் போது எஃப்ஐஆரில் தான் உயிரை தானே எடுத்துக்கிச்சு, அதற்காக தூண்டி விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்குது. அந்த செக்ஷனில் தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்குது, அந்த செக்ஷன்லேயும் அவங்க எஃப்ஐஆர் போடல.
பாலியல்
வன்கொடுமை அப்படின்ற செக்ஷன்லேயும் போடலை. இப்படி 2-3 செக்ஷனில் எஃப்ஐஆர் லாயரோட துணையோடு போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த கேஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும்.
இப்போ
வந்து இந்த கேஸ் அப்படியே தலைகீழாகவே மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால்
ஆனால் இவங்களுக்கு இந்த ஃபஸ்ட் டைம் எஃப்ஐஆர் போடும்போது இதெல்லாம் அவங்க யோசிக்கல. ஓ எமோஷ்னலில் அவங்க வந்து எதையுமே இதெல்லாம் யோசிக்கலை. அப்போ அப்படி யோசித்து போட்டிருந்தாங்கன்னா இந்த கேஸ் அப்படியே தலைகீழாகவே மாறி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்க அவங்க உயிரை அவங்களே தானே எடுத்துக்கிட்டாங்கல்ல, அந்த வழக்குக்கு கீழே மட்டும்தான் அவங்களோட எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணை உடல் கூராய்வு பண்ணாங்கல்ல, அந்த ஜட்ஜே வந்து இந்த உடல் கூராய்வு வந்து எனக்கு திருப்தி படலை, ஜட்ஜே வந்து அப்படி சொல்லிட்டாங்க. ஓ இந்த உடல் கூராய்வு பண்ணும்போது rithanyaவோட பேரண்ட்ஸு வந்து கவர்மெண்ட் டாக்டர்ஸ் பண்ணுறாங்க, ஜிஹெச்சில் பண்ணுறாங்க, இருந்தாலும் எங்களுடைய சார்பாக ஒரு டாக்டர்ஸ் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா வந்து பெட்டராக உடல் கூராய்வு வந்து அதோட ரிசல்ட்ஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில லாயர்ஸ் வந்து சொல்கிறாங்க.
இன்னும்
அது மட்டும் இல்லாமல் இந்த உடல் கூராய்வு மேலே நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா மறுபடியும் வந்து உடல் கூராய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க rithanya அவர்களோட உடலை வந்து எரிச்சிட்டாங்க. புதைச்சிருந்தா கூட மறுபடியும் ஒரு சில உடற்கூராய்வு முயற்சிலாம் வந்து எடுத்திருந்திருக்கலாம். ஸோ ஓவரால் பார்த்திங்கன்னா ரிதன்யாவோட திருமணத்தை பற்றி அவங்க அப்பா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை கேட்கும் போதே கண் கலங்குனுச்சு. அது என்னன்றது பார்த்திங்கன்னா, ரிதன்யாவுக்கு வந்து 25 வயசுக்கு மேலே தான் திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தில் இருந்துச்சு. அதனால தான் 25 வயசுக்கு மேலே தான் நாங்கள் வந்து மாப்பிள்ளையே பார்க்க ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து மாப்பிள்ளையே பார்க்கல. அப்படி இருக்கும்போது 26 27லாம் ஆகிட்டு இருந்ததுங்களே, அப்போல்லாம் நாங்கள் வருத்தப்படுவோம். ஆனால் rithanya வந்து சொன்னாங்க, எனக்குன்னு ஒரு ராஜா பிறந்திருப்பான், அந்த ராஜா வந்து அட்ரஸை தொலைச்சிட்டான், ஆனால் அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்துடுவான்ப்பா, அந்த ராஜா வந்து எனக்கு முன்னாடியே பிறந்திருப்பான்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை என்னையவே மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் சொல்லும். ஏன்னா இன்றைக்கி அந்த பொண்ணு வந்து உயிரோடு இல்லை. அவ்வளோ கனவுகளோடு இருந்த பொண்ணு, அந்த பொண்ணு அவ்வளோ துரு துருன்னு இருக்கும், அவ்வளோ படித்து அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ நீட்டாக இருக்கக்கூடிய பொண்ணு, அந்த பொண்ணு இன்றைக்கி இல்லையே. ஆனால் என்னோடய மாத்திரைகள்லாம் எழுதி வைக்கும் போது கூட இவ்வளோ பர்ஃபெக்டாக என்ன டேட்டு எப்போ போடணும் அப்படின்றது நீட்டாக பர்ஃபெக்டாக எடுத்து வைக்கும். இன்றைக்கி வந்து என் கூட இல்லை. நான் ரிதன்யாவுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்காகவும் நான் போராடுறேன். ரிதன்யாவோட வழக்குக்கு நீதி கிடைக்கணும். உடல் கூராய்வில் ஒரு சில குளறுபடிகள்லாம் இருக்குது, எஃப்ஐஆரில் ஒரு சில குளறுபடிகள்லாம் இருக்குது. அதனால் இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிதன்யாவோட பேரண்ட்ஸ் வந்து போராடிட்டு இருக்காங்க.